காஞ்சி மாநகரில் ஒளிமுகமதுபேட்டை பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் திட்ட செயலாளர் படவேட்டான் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி, மின்சார வாரிய பகிர்மானங்களை கார்பரேட் மயமாக்கும் மின்சார சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ கைவிட கோரியும், தொழிற்சங்க உரிமையை மறுத்து தொழிலாளர்களை அடிமைகளாக்கும் நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற கோரியும், மின்சார வாரியத்தை தனியார் மயமாக்கும் முயற்சிக்கு எதிராக ஓராண்டு காலமாய் போராடிவரும் உத்திரபிரதேச தொழிலாளர் பொறியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திட்ட செயலாளர் மூர்த்தி கண்டன உரை ஆற்றினார். குடியரசு வெங்கடேசன் பொறியாளர் சங்கத்தின் திட்ட செயலாளர் Venkatesan, Manikandan, doctor Ambedkar employee union நிர்வாகிகள் சார்லஸ், சுரேஷ்குமார், திட்ட தலைவர் கேசவன் மற்றும் சங்கத் தலைவர்கள், மகளிர்கள் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை. ஓகே.